السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الرجال قوامون على النساء. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத் தலைவர் பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் எனும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தின் ஐந்தாவது நாள் தராவீகை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் வல்ல அல்லாஹுக்கே. கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான் யோசித்து ஆலோசனைகள் செய்து நம்முடைய பிள்ளைகளுக்கு திருமணங்கள் நாம் முடித்து வைத்தாலும் தம்பதிகளுக்கு மத்தியிலே சில தகராறுகள், சண்டைகள் வருவது சகஜம்தான். ஆனால் சில குடும்பங்களிலே நாம் பார்க்கும் பொழுது அடிக்கடி கணவன் மனைவிக்கு மத்தியிலே சண்டை சச்சரவுகள் ஏன் ஏற்படுகிறது என்பதை குர்ஆன் ஹதீஸின் வாயிலாக இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சூரத்து நிசால சொல்றான், அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள் பெண்களின் மீது பொறுப்புதாரிகளாக இருக்கிறார்கள். கவ்வாமூன் அப்படின்னு சொன்னால் ஆதிக்கம் உடையவர்கள் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு என்ன போட்டு அடிக்கிறது, சித்திரவதை செய்கிறது அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. அவர்கள் தன் பெண்களின் மீது அவர்கள் பொறுப்புதாரிகள். அதாவது கணவன் மனைவிக்கு பொறுப்புதாரி, கணவன் தான் ஹெட்டு. கணவனுக்கு கட்டுப்பட்டு யார் இருக்கணும்? மனைவி இருக்கும். இந்த ஆயத்தை இறங்கியதனுடைய காரணத்தை இப்னு கசீருங்கிற தஃசீர்ல ஹசனுல் பஸரி ரஹமத்துல்லாஹி அவர்கள் எழுதுறாங்க. ஒரு பெண்மணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து, என்னுடைய கணவர் என்னை அறைந்து விட்டார். லத்தமஹா லத்தமஹா லத்தம அப்படின்னு சொன்னால் ஓங்கி அறையிறது. என் கணவர் என்ன செஞ்சார், என்ன ஓங்கி அரைஞ்சிட்டாரு அப்படின்னு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, வந்து புகார் கொடுக்குறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அல் கிசாஸ். கிசாஸ்னா என்ன?
பதிலுக்கு பதில், அடிச்சா நீனு அடி, உதச்சா நீனு உத. அதுக்கு தான் என்ன அல் கிசாசுன்னு சொல்றது அரபியில். ஒருத்தர் கையில் அடிச்சிட்டாருன்னா கையில தான் அடிக்கணும், காலால் உதைக்காரா காலால் உதைக்கணும். இதுதான் என்ன சொல்றது, கிசாசுன்னு சொல்றது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒன்று அரைஞ்சாங்கல்ல நீ திரும்பி அற. உடனே அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கிட்டான், அர்ரிஜால கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள் பெண்களின் மீது ஆதிக்கமுடையவர்கள். நல்ல விஷயங்களை, ஒழுக்கமான விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த நேரத்தில் கணவன் மனைவி அடிப்பதற்கு அனுமதி உண்டு. ஆனால் காயப்படாமல் அடிக்கணும். அது என்னங்க, அடிக்கிறதுக்கு அனுமதியும் உண்டு, அது காயப்படாமல் அடிக்கிறதுன்னு என்னது? அது அடித்தாலே காயம் வரதானே செய்யும். சிலது உள் காயம் சொல்லுவாங்க பாருங்க, அது மாதிரி. ஆனால் அடிக்கிறதுக்கு அனுமதி இருக்குது, ஆனால் அவன் என்ன செய்யணும்? உபதேசம் செய்யணும். இப்படிலாம் செய்யக்கூடாது, என்ன செய்யணும்? உபதேசம் செய்யணும். அப்போ இந்த அடிப்படையில தான் இந்த ஆயத்து இறக்கப்பட்டுச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல மனைவிக்கு உண்டான அடையாளத்தை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. நல்ல மனைவிக்கு உண்டான அடையாளம், சில அடையாளங்கள் இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு நல்ல மனைவிக்கு உண்டான அடையாளம் என்னவென்று சொன்னால், இதா சல்லத்தில் மர்அத்து ஹம்சஹா, அவள் 5 நேர தொழுகைகளை முழுமையாக தொழுவாள். வசாமத் ஷஹ்ரஹா, ரமலான் மாதம் அந்த முழுக்க ரமலான் மாதம் முழுவதும் அவள் நோன்பு நோற்பாள். வ ஹஃபிலத் ஃபர்ஜஹா, தன்னுடைய மறைவிடத்தை பாதுகாத்துக் கொள்வாள். வ அத்தாஅத் ஜௌஜஹா, தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பாள். அப்படி நடந்தால் அந்த பெண்மணியை பார்த்து சொல்லப்படும் ஃபகீல லஹா, அந்த நல்ல சிறந்த பெண்மணியை பார்த்து சொல்லப்படும், அந்த மனைவியை பார்த்து சொல்லப்படும், உதுகுலில் ஜன்னத, நீ சொர்க்கத்திலே நீ நுழைந்து விடு. மின் ஐயி அபுவாபில் ஜன்னத்தி ஷிஅத, நீ எந்த வாசல் வழியாக நீ உள்ளே நுழைய நாடுகிறாயோ அந்த வாசல் வழியாக நீ சொர்க்கத்துக்குள்ளே போ என்பதாக என்ன செய்வான் அந்த பெண்ணிடத்திலே சொல்லப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி அகமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப ஒரு குடும்பம் இருக்குது என்று சொன்னால் கணவன் தான் அதிகாரம் உடையவர், கணவன் தான் பொறுப்புதாரியாக இருக்கிறார். மனைவி கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று இந்த ஆயத்தை தெளிவாக சொல்கிறது. மனைவி எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் அவங்க தலைமைத்துவத்துக்கு வர முடியாது. ஆணையை விட ஒரு பெண் நல்லா படிச்சிருக்காங்கன்னு வைங்க, நல்லா பிடெக், எம்ஏ, எம்ஃபில், பிஹெச்டி முடிச்சிருந்தாலும் கணவன் 8வது தான் பாஸ் பண்ணியிருக்கிறாரு. அது 8வது ஃபெயில் ஆயிருந்தாருன்னு வச்சிங்கன்னா அது வேற விஷயம், சொல்லிடுவாங்க அவங்க வந்து பிஹெச்டி பாஸு, இவங்க 8வது ஃபெயிலுன்றவாங்க. அப்படி போயிடும். நீங்க என்னத்தான் நீங்க படித்தாலும் அல்லாஹ் சொல்றான், கணவனுக்கு நீ கீழே கட்டுப்பட்டு தான் நீங்க நடக்கணும். ஏன்னா ஒரு பெண் தலைமைத்துவத்திற்கு அவங்க வர முடியாது. ஒரு ஹதீஸ்ல, புகாரில ஒரு ஹதீஸ் வருது, ஹஜ்ரத் அபூபக்கரா தமீம் பின்துல் ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க, பாரசி நாட்டை சேர்ந்தவங்க கிஸ்ரா நாட்டை சேர்ந்த அந்த அரசருடைய மகளை அரசராக ஆக்கிட்டாங்க. ஒரு மகளை, ஒரு பெண்ணை அரசையில கொண்டு போய் உட்கார வச்சுட்டாங்க, அரசியாக அவங்களை ஆக்கிட்டாங்க. இந்த செய்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைச்ச உடனே சொன்னாங்க, லை யுஃப்லிஹ கௌமுன், ஒரு கூட்டத்தார்கள் வெற்றி பெற முடியாது, வல்லவ் அம்ரஹும் இம்ராத்தன், ஒரு பெண் அவர்களுடைய விஷயத்திலே அவர்களை பொறுப்புதாரியாக நீங்கள் ஆக்குவீர்களேயானால் அந்த கூட்டம் ஒருபோதும் வெற்றி அடையாது. அப்ப பெண் தலைமைத்துவத்திற்கு அவர்கள் தகுதியானவர்கள் அல்ல என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இப்ப எவ்வளவுதான் நம்ம படிச்சிருந்தாலும், எவ்வளவுதான் பெரிய உத்தியோகத்தில் இருந்தாலும் கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய மனைவியாக மாறி போக வேண்டும். இதைதான் இந்த ஆயத்து நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. சில குடும்பத்தில் நான் பார்த்தோம்னு சொன்னா கணவனுக்கு மனைவி வந்து நல்லதாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. கணவன் கம்மியாக படிச்சிருப்பாரு, மனைவி நிறைய படிச்சிருப்பாங்க, நிறைய டிகிரிகள் வாங்கியிருப்பாங்க. அப்போ என்ன செய்யறது சொன்னால் கணவனுக்கு எதிராக மனைவியை தூண்டி விடுறது. கணவனுக்கு என்ன செய்யறது? எதிரியா மனைவியை தூண்டி விடுறது. இப்படி யாரு தன்னுடைய கணவனுக்கு எதிராக ஒரு மனைவியை தூண்டி விடுவாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி அபூதாவூதில் பதிவு செய்யப்பட்டது. அப்ப இந்த ஆயத்தை வைத்து நாம் பார்க்கும் பொழுது முழுமையாக இதனுடைய ஆயத்தினுடைய விரிவுரையிலே நமக்கு என்ன மாஹாசில் சுருக்கம் என்ன கிடைக்குதுன்னு சொன்னா, கணவன் எவ்வளவுதான் படிப்பிலே குறைவாக இருந்தாலும், அவர் ரொம்ப கீழ்த்தரத்தில் இருந்தாலும் சரிதான், மனைவி எவ்வளவு உயர்ந்த படிப்பு படித்திருந்தாலும் கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய மனைவியாக இருந்தால் நீங்கள் எந்த சொர்க்கத்து வாசல் வழியாக வேண்டுமானாலும் நீங்கள் உள்ளே போகலாம். இதைதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. அப்ப இப்படி இருந்தும் கூட சில கணவன் மனைவிக்கு மத்தியில தகராறு வருது. அதுக்கு முதல் காரணம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? அர்ரிஜால கவ்வாமூன அலன் நிசா. அப்படியே மாத்தி போடுங்க, அந்நிசா கவ்வாமூன அலர் ரிஜால். பெண் ஆதிக்கம் குடும்பத்துல மிகச்சிடுறது. குடும்பத்துல பெண் ஆதிக்கம் என்ன செஞ்சிருது? மிகச்சிடுறது. நான் சொல்றதா நீங்க கேட்கணும், இல்லாட்டி சோறு கிடையாது, வீட்டை விட்டு வெளியே போகணும். இப்படி என்ன செய்யறது? வார்த்தையை சொன்ன உடனே அவர் என்ன செஞ்சிருவாரு? மனசு உடஞ்சி போய் கவலையா வீட்டை விட்டு எங்கேயோ போயிடுவார். பல வருஷமா ஆளை தேடி எங்கேயும் தேடி கிடைக்காம கடைசியா எங்க கிடப்பாரு? ஏதோ ஒரு இடத்துல மூத்தா போய் கிடப்பாரு. மூத்தா போனா என்ன செய்வாங்க? நெஞ்சில தட்டிக்கிட்டு அழுவாங்க. இருக்கும்போது இப்ப எந்த விதமான பாதுகாப்பும் கொடுக்கல, கணவனை மதிச்சு நடக்கல. வீட்டை விட்டு போகணும்னு சொன்ன உடனே கணவன் போய் பல ஆண்டுகள் ஆயிடுச்சு, கிடைக்கவே இல்லை. இப்போ வஃபாத் ஆயிட்டாருன்னு செய்தி கிடைச்ச உடனே அப்ப என்ன செய்யறது? நெஞ்சில தட்டிக்கிட்டு முகத்துல தட்டிக்கிட்டு அழுவுறது. வேறு எந்த பிரயோஜனமும் இல்லை. அல்லாஹ் சொல்றான், கணவனுக்கு கட்டுப்பட்டு நீங்க நடக்கணும். கணவன் எப்படியானாலும் இருக்கட்டும், அவரை நீங்க கட்டுப்பட்டு நடந்துகிறேன் என்று சொன்னால் சொர்க்கத்திலே 8 வாசல்கள் இருக்கிறது. எந்த வாசல் வழியால வேணா நீங்க என்ன செய்யலாம், சொர்க்கத்துக்குள்ள போகலாம். அப்ப முதல் காரணம் என்ன? வீடுகளிலே மனைவியினுடைய ஆதிக்கம் அதிகமாகுவது.
ரெண்டாவது காரணம் என்னன்னு சொன்னா, கணவன் மனைவிக்கு மத்தியிலே மூன்றாவது ஆளு போய் உள்ள நுழையணும். கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனைன்னு சொன்னா அது அவனுக்குள்ள பேசி முடிவு பண்ணிக்கணும், சரி பண்ணிக்கணும். அதுல மூணாவது ஆளு யாரு? பெற்றோர்கள் கூட என்ன செய்யக்கூடாது, அந்த பிரச்சனையில போய் உள்ள நுழையக்கூடாது. பெற்றோரே போகக்கூடாது. அப்படிங்கும் பொழுது அண்ணன் தம்பி மாமா மச்சான் சொந்தக்காரன் எல்லாம் உள்ள போலாமா? போகக்கூடாது, உடச்சி வெளியே தள்ளிடணும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா அந்த 4 செவத்திற்குள்ளாக என்ன செய்யணும், அவனுக்குள்ள பேசி அந்த பிரச்சனையை முடிச்சுக்கணும், அதை பெருசுபடுத்தக்கூடாது. இன்னும் சொல்ல போனா கணவன் மனைவியுடைய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த 4 செவத்துக்கு வெளியே வரவே கூடாது. முதல்ல யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. கணவன் வெளியில சொல்றதோ மனைவி வீட்டுல சொல்றதோ அந்த இதே இருக்கக்கூடாது. இப்படி விஷயங்கள் வெளியே வர்றதுனாலதான் பிரச்சனைகள் என்ன செய்யுது, நாளுக்கு நாள் அதிகமாகிய போய் ஒன்று தலாக்களை வந்து நிற்கிது, இல்லைன்னா புலவர்களை வந்து நிற்கிது. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் நமக்கு சொல்றான், மனைவிமார்கள் கணவன்களுக்கு என்ன செய்யணும், கட்டுப்பட்டு நடக்கணும். அப்படி கட்டுப்பட்டு நடப்பார்களே ஆனால் அவர்களுக்கு உயர்தரமான சொர்க்கத்தை அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறார். ஆகவே நம்முடைய மனைவிமார்கள் கணவன்மார்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய மனைவிகளாக, நல்ல மனைவிகளாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. இனி வரக்கூடிய சந்ததிகள், அதே போல இனி வரக்கூடிய திருமணம் முடிக்கக்கூடிய இருக்கக்கூடிய சந்ததிகளையும் அவர்களை அந்த தம்பதிகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாலிஹான தம்பதிகளாக ஆக்கி அருள் புரிவானாக. அதே போல கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனைகள் உருவாகுதுன்னு சொன்னா பிள்ளைகள் மூலமாகவும் பிரச்சனை வரும். பிள்ளைகள் மூலமாக என்ன செய்யும், பிரச்சனை வரும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன்னே, புள்ள வளர்ந்துட்டான், 3 வயசுக்கு தாண்டிடுச்சு, கணவனுக்கு அவ்வளவு வருமானம் இல்லை. மனைவி சொல்லுவாங்க பிள்ளைய கான்வெண்ட்டில் தான் சேர்க்கணும். கணவன் சொல்வார் இல்லை கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துடலாம், ஃபீஸ் கட்ட வேண்டியதில்லை. இதில் என்ன செய்யும், சண்டை அப்படியே பெருசாக போகும். கணவனுடைய வருமானம் என்னவோ அதற்கு தகுந்தாற் போல தான் என்ன செய்யணும், ஒரு மனைவி குடும்பத்தை நடத்தணும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி மகள் யாரு, பாத்திமா ரலியல்லாஹு தஆலா. அவங்களுடைய கணவர் யாருங்க, அலி ரலியல்லாஹு தஆலா. திருமணம் முடிச்சு வச்ச அந்த நாள் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தகப்பனார் சொல்றாங்க தன்னுடைய மகளுக்கு, பாத்திமாவே அலி ரொம்ப ஏழை, அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லை, அவர்கிட்ட இது வாங்கிட்டா அது வாங்கிட்டா என்ன செய்யாத, நீ கேட்காத என்று தன்னுடைய மகளுக்கு உபதேசம் செஞ்சு அனுப்புனாங்க. ஆனா இன்னைக்கு எப்படி இருக்கு தெரியுமா, வீட்டுக்கு போன உன்னைய எதெல்லாம் இருக்குதோ பூராத்தையும் சுருட்டிடும். உன்னுடைய கண்ட்ரோலுக்கு நீ கொண்டு வந்து என்ன செய்ய போறீங்க, கொண்டு வந்து என்ன செய்ய போறீங்க, ஒன்றும் செய்ய முடியாது. கணவனுக்கு வஃபாத்துக்கு பிறகுதான் சொத்தே உங்களுக்கு முதல்ல வரும். அதை முதல்ல என்ன செய்யணும், முதல்ல புரிஞ்சுக்கிறணும். அப்ப பிள்ளைகளின் மூலமாக மனைவி சொல்லுவாங்க கான்வென்ட்ல சேர்க்கணும், கணவன் சொல்லுவாரு நம்ம என்ன செய்வோம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்துடலாம். இப்போ சரி, அவருக்கு வருமானம் இல்லை, கான்வென்ட்ல கொண்டு போய் சேர்க்கிறோம். இன்னும் மாசம் மாசம் என்ன செய்யணும், 3 மாசத்துக்கு ஒரு தடவை first midterm, second midterm, third midterm என்ன செய்யணும், ஃபீஸ் கட்டணும். என்ன செய்யணும், என்ன செய்வாங்க, வருமானம் கிடையாது. உடனே அடுத்த யோசனை எங்கே போவோம், கடன் வாங்குவோம், வட்டிக்கு கடன். அப்படி என்ன செய்யும், ஒரு தடவை 1000 2000 வாங்கிட்டோம்னு சொன்னா மௌத்தா போற வரைக்கும் அந்த வட்டி உங்களை விடவே விடாது. வாங்கத்தான் சொல்லும். ஏன்னு சொன்னா அந்த வட்டிக்கு வாங்குறது என்பது அது ஒரு தனி போதை. எப்படி வந்து சாராயம் குடிக்கிறது, பீர் அடிக்கிறது ஒரு போதையோ, வட்டிக்கு வாங்குற பார்த்தீங்கன்னா அது ஒரு விதமான போதை. வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிறாங்க பாருங்க, அது மிகப்பெரிய போதை. கண்ணியமிக்க நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்ப கணவன் மனைவிக்கு மத்தியில ஏன் பிரச்சனை உருவாவது? இது போன்ற காரணத்தினாலதான். இன்னும் நிறைய காரணங்கள் இருக்கு. அப்ப இது போன்ற காரணங்களை நான் என்ன செய்யணும், தவிர்த்து கொண்டு கணவன் மனைவிகள் நல்ல சாலிகான கணவன் மனைவிகளாக, நல்ல தம்பதிகளாக, தகராறு இல்லாத தம்பதிகளாக, சாலிகான தம்பதிகளாக வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.